வழியில் போகிறவங்க வர்றவங்க பேச்சை கேட்டால் என்ன ஆகும்னு ஒரு கதையை பார்க்கலாம். ஒரு ஊரில் 4 திருடங்க இருந்தாங்க. ஏமாற்றி வாழ்கிறது தான் அவங்க வேலையே. ஒரு நாள் அவங்க 4 பேர் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போது அந்த வழியாக ஒரு வியாபாரி தன்னோட ஆட்டை தோளில் சுமந்துட்டு சந்தைக்கு போயிட்டு இருந்தான். நல்லா கொழு கொழுன்னு பளபளப்பாக இருந்த அந்த ஆட்டை பார்த்ததும் அவங்க 4 பேருக்கும் ஆசை வந்துடுச்சு. எப்படியாவது அந்த ஆட்டை அவங்ககிட்ட இருந்து அபகரித்து அதை உணவாக்கணும்னு நினச்சாங்க. அதுக்காக அவங்க திட்டம் போட்டாங்க. அதில் அவங்க 4 பேரும் தனித்தனியாக போய் அந்த வியாபாரியை குழப்பறதுன்னு இருந்தாங்க. அதுபடி முதல் திருடன் அந்த வியாபாரி முன்னாடி வந்து, அண்ணே, சந்தைக்கு தோளில் என்ன கொண்டு போகிறீங்கன்னு கேட்டான். ஆடுன்னு சொன்னான். ஆடா? இது ஆடு மாதிரி தெரியலையே, முகம் நீளமாக, வாய் பெருசாக, பற்கள் கூர்மையாக இருக்குதே, ஓநாயே நீங்கள் சுமந்துட்டு போகிறீங்க, அது உங்களை கடிச்சு சாப்பிட போகுது பாருங்க அப்படின்னு சொன்னான். சரியான முட்டாள இருப்பான் போலவே, ஒரு ஆட்டுக்கும் ஓநாய்க்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டே நடந்து போயிட்டு இருந்தான். அப்போது ரெண்டாவது திருடன் இவன் முன்னாடி வந்து அவனை பார்த்து பயந்த மாதிரி மரத்துக்கு மேலே ஏறிட்டான். ஏன் என்னை பார்த்ததும் ஓடி போய் மரத்தில் ஓடி ஏறினீங்க? அந்த வியாபாரி கேட்டான். புலியை தோள் மேலே போட்டுட்டு வரியே, எப்படி பயப்படாமல் இருக்க முடியும்னு கேட்டான். அதுக்கு அந்த வியாபாரி, என் தோளில் இருக்கிறது புலி இல்லை ஆடுன்னு சொன்னான். அந்த வியாபாரி, இல்லை அது புலிதான், நீ புலியை ஆடுன்னு நினச்சி வளர்த்துருக்க, அதனால தான் புலியை ஆடுன்னு சொல்கிற அப்படின்னு சொன்னான் அந்த ரெண்டாவது திருடன். முதல்ல வந்தவன் இந்த ஆட்டை பார்த்து ஓநாயின்னு சொன்னான். இப்போது இவனோ இதை புலின்னு சொல்கிறானே அப்படின்னு யோசிச்சுட்டே அங்கிருந்து நடந்து போனான் அந்த வியாபாரி. அப்புறம் மூணாவது திருடன் அவன் முன்னாடி வந்தான். அவன் அந்த வியாபாரியை பார்த்து, தினமும் நரிமுகத்தில் முழிச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க, அதனால் நரியை தோளில் சுமந்துட்டு போறீங்களான்னு கேட்டான். அதை கேட்ட வியாபாரி மேலும் குழம்பினான். 3 பேர் கண்ணுக்கு வேற வேற மாதிரி தெரியுது, ஆனால் என் கண்ணுக்கு மட்டும் ஏன் இது ஆடு மாதிரி தெரியுதுன்னு யோசிச்சுட்டே நடந்தான் அந்த வியாபாரி. அப்போது வழியாக நான்காவது திருடன் வந்து அந்த வியாபாரியை பார்த்து சிரிச்சான். கழுதை தான் மனுஷன்னு சுமக்குதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் நீ ஒரு கழுதையை சுமந்துட்டு போயிட்டு இருக்கிறேன்னு சிரிச்சுட்டே சொன்னான். இதையெல்லாம் கேட்ட அந்த வியாபாரி, நான் சுமப்பது ஆடு இல்லை, உருமாறும் ஒரு பிசாசுன்னு சொல்லி அந்த ஆட்டை கீழே போட்டுட்டு ஓடி போயிட்டான். அப்புறம் அந்த நான்காவது திருடன் அந்த ஆட்டை எடுத்துட்டு மற்ற திருடர்கள் கிட்ட கொண்டு போய் கொடுத்து அந்த ஆட்டை நல்லா சமைச்சு சாப்பிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க, அதை நாம் கேட்டான்னா இப்படித்தான் நடக்கும்.